seeman அவர்களும் விஜய் அவர்களும் எடுக்கக்கூடிய வாக்கின் அடிப்படையில தான் ஆளுங்கட்சியா திமுக உட்கார போகுதா, அண்ணா திமுக உட்கார போகுதா, இல்ல எதிர்கட்சியா திமுக உட்கார போகுதா, அண்ணா திமுக உட்கார போகுதான்னு இதை யார் ஆளுங்கட்சி யாரு எதிர்கட்சிங்கிற முடிவு பண்ண வேண்டிய வாக்கு seeman வாங்குற வாக்கும் விஜய் அவர்கள் வாங்குற வாக்கும் தான்.
எல்லாருமே சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாருமே வந்து அவங்களுடைய பயணத்தெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் seeman அவர்கள் களத்துல இல்லை, ரேஸ்லேயே இல்லைன்றதெல்லாம் பல விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க.
தொடர்ந்து அவர் களத்திலேயே தான் இருக்கார். மற்றவங்கெல்லாம் இன்னைக்கு களத்துக்குள்ளார வராங்களே விட seeman எப்பயுமே களத்துல இருக்கக்கூடிய ஆள் தான். என்னைக்காவது seeman வந்து எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன்லயோ இல்லை வந்து ப்ரோக்ராம்லயோ மீட்டிங்லயோ பிரஸ் மீட்டோ கொடுக்காம என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
அதுல என்னென்ன பண்ணணுமோ தமிழ் தேசியம் சார்ந்து அதுக்கு ஒரு செயல் திட்டம் வாங்க, அதுல வந்து ஒரு சில பல எம்எல்ஏக்கள் வாங்க. நம்மளே பேசியிருக்கோம் ஏற்கனவே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 30-40 சீட் எடுத்தாங்கன்னா கூட இவங்களுடைய ஆதரவு இல்லாம யாரும் ஆட்சி அமைக்க முடியாது.
ஆமா, ஆமா. ம்.
இப்ப இன்னைக்கு அதிமுக போராட்டம் பண்ணுதான் நியாயம், பாரதிய ஜனதா பண்ணுதான் நியாயம், seeman பண்றாரா நியாயம், விஜய் பண்றாரா நியாயம்.
ம்.
ஏன்னா அவங்க ஆளுங்கட்சிக்குள்ளார இல்ல, வெளியே இருக்காங்க. அவங்க ஆளுங்கட்சிக்கு வாக்களிங்கன்னு எதுவுமே சொல்லல. இப்ப கூட திருமாவளவன் என்ன சொல்றாரு, கடலூர்ல உழுவுற 100 ஓட்டுல 25 ஓட்டு நம்ம ஓட்டு, அவருக்கு என்ன 25% இருக்குங்கிறார். இப்படி எல்லாம் நீங்க கேட்டு ஓட்டு வாங்கி கொடுத்துட்டு கடைசீட்ல வந்து அவங்க சொல்லும் போது இல்ல அரசாங்கத்தை ஏத்து நாங்களும் தான் கேள்வி கேட்கிறோம்னா இது பச்சை குழந்தை ஏத்துக்குமா? 2020 ரொம்ப short and important match. But அந்த 2020 கூட last 5 overs decides the match. So அந்த மாதிரி வந்து இவர் இப்போ 2020 ஓவர் மேட்ச் தான் இவர் விளையாடுறாரு. இப்போ இந்த மாதிரி வரக்கூடியது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் 10-15 ஓவர் மாதிரி, ஜனவரிக்கு அப்புறம் அந்த செகண்ட் லாஸ்ட் 5 ஓவர்ஸ்ல விளையாடுற மாதிரி ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் அந்த நேரத்தில் இருக்கும். பிறப்பாலேயே ஒரு ஆளுக்கு அனுகூலம் கிடைக்கிறது தான் சனாதனம், அதை எதிர்க்கிறோம் நாங்கள் அப்படிங்கும்போது இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடை தோறும் அவர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறது எப்படி? துணை முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் கூட கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேரன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகன் எங்கேயாவது இதை சொல்லாம மேடை விட்டு இறங்குறாரா? அப்படி வந்து நீங்க சொல்லும் போது என் தாத்தா யார் தெரியுமா, என் அப்பா யார் தெரியுமான்னு சொல்லி, அப்ப இது என் தாத்தானாலையும் என் அப்பானாலையும் தான் இந்த பதவி எனக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னா இதை விட பெரிய சனாதனம் என்ன இருக்கு?
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராபின்.
நல்லா இருக்கீங்களா சார்?
அட்டாசமா இருக்க ராபின், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், விஜய் அவர்கள் வந்து செப்டம்பர் 13ஆம் தேதியிலிருந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கவிருக்காரு. செப்டம்பர் 13 வரை டிசம்பர் 20 வரை வந்து நடக்கவிருக்கு. அதாவது சனிக்கிழமை தோறும் வார நாட்களில் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் பண்ணுறாரு. எப்படி பார்க்குறீங்க அவரோட சுற்றுப்பயணத்தை?
இது இவ்வளவு நாளாக விஜய் வந்து களத்துக்கு வரல, மக்களை சந்திக்கல, ரொம்ப செலக்டிவாக இருக்கார், மக்கள் சந்திப்பை ஏற்படுத்தணும்னு நம்ம உட்பட எல்லாருமே கேட்டுட்டு இருந்தோம்.
ம். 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 ஓகே.
இப்போ செப்டம்பர் 13லேருந்து அவர் வராரு, மக்கள் கூட போய் சந்திக்க போகிறாரு, எல்லா மாவட்டங்களையும் கவர் பண்ணுற அளவுக்கு அவங்க வீக்கெண்ட் ப்ரோக்ராம்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. ஒன்றே ஒன்று கொங்கு மண்டலம் போகும்போது மட்டும் அந்த சனி ஞாயிறு, மீதி எல்லா இடமும் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்க வாங்கியிருக்காங்க.
ஆமாம்.
இது வரவேற்க தகுந்தது தான். இப்போ இதில் கூட சில விமர்சனங்கள் நம்ம சொல்லுவோம், வீக்கெண்டு தான் போகிறாரு, ஏன் ஒர்க்கிங் டேஸ்லாம் என்ன அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
But something is better than நத்திங்கிற மாதிரி இது வரைக்கும் எந்த போராட்டத்துக்கும் வரலன்னாரு, அப்புறம் பரந்தூருக்கு வந்தார், அதுக்கப்புறம் அஜித்குமார் மரணத்துக்கு வந்தார்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இப்போ அவர் போய் மக்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் விஜய்க்கு இருக்குது.
ஓகே.
அவங்க வந்து கட்சி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாற்றப்பட்டவர்கள், அவருடைய வாக்கெல்லாம் சிந்தாமல் சிதறாமல் விஜய்க்கு வந்தோம், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் நீங்கள் பொதுமக்களினுடைய வாக்கை வந்து அறுவடை பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் மக்களினுடைய சந்திப்பு ரொம்ப முக்கியம். கட்சி ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. வரப்போகிற பிப்ரவரி வந்தால் 2 வருஷம் முடியுது. அந்த மாதிரி இருக்கும்போது மக்களினுடைய சந்திப்புங்கிறது இதுவே கொஞ்சம் லேட்டு, என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப late.
ம்.
But better late than நெவர்ங்கிற மாதிரி இப்போ வர்றது வந்து வரவேற்க தகுந்தது தான்.
Okay sir. ஆனால் இன்னொரு விமர்சனமாக என்ன பார்க்குறீங்க, ஒரே நாளில் 3 மாவட்டம்ன்றது பெரிய கட்சிகளாலே சாத்தியம் இல்லை, தவெக எப்படி அது சாத்தியப்படுத்தும்ன்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
விஜய்க்கு வந்து நானும் அதை யோசித்தேன். இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து ரொம்ப துரிதமான சுற்றுப்பயணம் போகிறாரு. டெய்லி வந்து சட்டசபைகளில் போயிட்டு டெய்லி அவருடைய பிரச்சாரம். அவருடைய வயது 72 வயது.
ம்.
ஸோ அந்த வயசுலேயும் வந்து ஒரு கடினமான உழைப்பு போட்டுட்ருக்காரு. ஏன்னா இந்த தேர்தலில் வெற்றி பெற்றாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை.
ம்.
ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் பயணத்தில் இருக்கார், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பயணத்தில் இருக்காங்க. விஜய் அப்படின்னு பார்க்கும்போது அவரோட இன்னைக்கு வந்து ஒவ்வொரு சட்டசபை தொகுதியாக போகிறத விட அந்த இடத்துல ஒரு கிளஸ்டராக ஃபார்ம் பண்ணுறாங்க.
ம்.
இப்போது ஒரு 2-3 சட்டசபை தொகுதியை சேர்த்து ஒரு இடத்துலன்னு போடும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய, இன்றைக்கி விஜய்க்கு வந்து கூட்டம் வர்றதுங்கிறது வந்து ஒரு பிரச்சனை இல்லை.
ம்.
மக்கள் சந்திப்பு, மக்கள் அதிகமான மக்களை போய் சந்திக்கணுங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா அந்த மாதிரி போகும்போது தான் மக்களினுடைய பல்ஸ் அவர்னால் புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அப்போது ஒவ்வொரு சட்டசபை தொகுதியாக போனாருன்னா அவருக்கு வந்து இன்னுமே பலன் அதிகமாக கிடைக்கும்.
ஓகே.
ஆனால் நான் கேள்விப்பட்ட வகையில் என்னென்னா, இது வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டு தான்.
ஓகே.
இதுக்கப்புறம் டிசம்பரில் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஜனவரி இல்லை வந்து பிப்ரவரி பிகினிங்லேருந்து இன்னொரு ரவுண்ட் ஆஃப் சுற்றுப்பயணம் போகிறதா தகவல்.
ம்.
அதனால் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு ப்ரைமிங் நடக்குது.
ம்.
பூஸ்டிங் டோஸ் வந்து ஜனவரிக்கு அப்புறம் பண்ணுறாங்க. ஸோ அவருக்கும் வந்து இந்த மாதிரி சுற்றுப்பயணம் வந்து முதல் தடவையாக அவர் வெளியே வர்றார்.
ஓகே.
அப்போ அவரும் இந்த சுற்றுப்பயணத்துக்கெல்லாம் பழகணும், மக்களுடைய சந்திப்புக்கு பழகணும். ஒரு மீட்டிங்கில் ஒரு அரங்கத்துக்குள்ளார இல்லை ஒரு மேடையில், அமைக்கப்பட்ட மேடையில் போயிட்டு ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்டி பேசுறதுங்கிறது வந்து அவருக்கு இப்போ பழக்கம் ஆயிடுச்சு.
ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு ஊர் ஊராக வீதி வீதியாக போகிறதுங்கிறது வந்து இன்னும் விஜய் அவர்களுக்கு வந்து பழக்கப்படாத ஒரு விஷயம். எடுத்த உடனே ஃபுல் ஃப்ளெட்ஜாக எல்லாத்தையும் போய் செஞ்சு தொடர்ந்து எல்லாம் மற்றவங்க பண்ணுற மாதிரியே நம்மளும் போய் பண்ணி அதில் சில குறைபாடுகள் வர்றதை விட கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு பண்ணுறது பெட்டராக இருக்குமோன்னு அவர் நினைக்கிறாருன்னு நான் யோசிக்கிறேன்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து இந்த ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து எப்படி போய் பண்ணி அதில் என்ன ப்ளஸ் மைனஸ், நம்ம பண்ண வேண்டியது என்ன, சிறப்பாக பண்ணுறோமா இல்லை மக்களினுடைய பல்ஸ் எப்படி இருக்குது, இன்னும் என்ன பண்ணலாங்கிறது இந்த ஒரு ரவுண்டில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் இது வந்து ஒரு எவால்வேஷன் ஃபேஸு, அதுலேருந்து நிறைய லேர்னிங்ஸ் எடுத்துப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
Vijay is a good learner. So அந்த மாதிரி வந்து அதை லேர்ன் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அந்த செகண்ட் ரவுண்டு போகும்போது I think அந்த டைமில் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப சூறாவளி சுற்றுப்பயணம் இருக்கணும். எப்படி இந்த 20-20 ஓவர் மேட்ச் நீங்கள் விளாட்னா கூட, இப்போ test match, one day match, 20-20 match, இதில் எல்லாத்துலேயுமே பார்க்கும்போது 20-20 ரொம்ப short and important match.
ம்.
But அந்த 20-20ல் கூட last 5 overs decides the match.
ஆமாம் சார்.
ஸோ அந்த மாதிரி வந்து இவர் இப்போ 20-20 ஓவர் மேட்ச் தான் இவர் விளையாடுறாரு. இப்போ இந்த மாதிரி வரக்கூடியது வந்து ஒரு ஃபஸ்ட்டு 10-15 ஓவர் மாதிரி, ஜனவரிக்கு அப்புறம் அந்த செகண்ட் லாஸ்ட் 5 ஓவர்ஸில் விளையாடுற மாதிரி ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் அந்த நேரத்தில் இருக்கும். இதில் வரக்கூடிய லேர்னிங்ஸ் எல்லாம் வச்சு, ஏன்னா அரசியலுங்கிறது தினந்தோறும் கற்றுக்கணும்.
ஓகே. ம்.
அவரும் அரசியலுக்கு புதுசு, இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு புதுசு. ஸோ இதெல்லாம் வந்து இதையெல்லாம் ஒரு கணக்கில் வச்சு, ஏன்னா போகும்போது கூட்டமும் பெருங்கூட்டமாக அவருக்கு வருது. அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது வேறு அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலி. அது தலைவலிங்கிறத விட எனக்கு தெரிஞ்சு அது வந்து அவங்களுக்கு மேஜர் ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா ஒவ்வொருத்தரும் கூட்டம் வரலையேங்கிற பரிதவிப்பு தான் ஒவ்வொரு கட்சிக்கு இருக்குது.
ம். ம்.
இவருக்கு அந்த மாதிரி கூட்டம் வருதுங்கிறத அதை எப்படி வந்து பயன்படுத்தி இன்னும் அதை சாதகமாக தனக்கு பயன்படுத்திக்கிறாரு, பொதுமக்களுடைய வாக்கு எடுக்கிறங்கிறது கண்டிப்பாக அதை யோசித்து செய்வார்னு நினைக்கிறேன்.
Okay sir. Sir, விஜயோட சுற்றுப்பயணம் தொடங்க போறாங்கன்ற செய்தி கேட்ட உடனே வந்து உதயநிதி அவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்து நேற்று செப்டம்பர் 10ஆம் தேதி வந்து ஆரம்பித்து தொடங்கிட்டார். காஞ்சிபுரத்துல வந்து தொடங்கிட்டார். அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு அவர் கட்சியில் வந்து ஏற்கனவே உள்ளார வந்து 2019 உள்ளார வந்து வரவே மாட்டோம்னாங்க, வந்தாங்க. தேர்தலில் நிற்கவே மாட்டோம்னாங்க, நின்னாங்க.
ம்.
21ல் ஜெயித்தாங்க. அமைச்சராவங்களா ஆகவே மாட்டோம் அப்படின்னாங்க. 23ல் அமைச்சரானாங்க. 2024ல் துணை முதலமைச்சர் ஆகிட்டாங்க. அப்போ வந்து எந்த விதமான சிரமமும் கஷ்ட நஷ்டமும் தெரியாமல் வந்திருக்கார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
ஓகே. ம். ம்.
இன்றைக்கி அவங்களாகட்டும், அவங்க கூட்டணியில் இருக்கிற கட்சிகளாகட்டும், அவங்க சொல்கிறதே நாங்கள்லாம் சனாதன எதிர்ப்பு கொள்கைன்னு. என்னையை பொறுத்த வரைக்கும் சனாதனத்தினுடைய உச்சமாக இருக்கிறது வந்து திமுக.
ம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களை படிநிலை உயர்த்துறது. ஏன்னா அவங்க சொல்கிற சனாதனம் என்னன்னா, பிறப்பாலேயே ஒரு ஆளுக்கு அனுகூலம் கிடைக்கிறது தான் சனாதனம், அதை எதிர்க்கிறோம் நாங்கள் அப்படிங்கும்போது இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடை தோறும் அவர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறது எப்படி?
ம்.
துணை முதலமைச்சரானதுக்கு அப்புறம் கூட கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேரன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகன் எங்கேயாவது இதை சொல்லாம மேடை விட்டு இறங்குறாரா?
இல்லை.
துணை முதலமைச்சர். அப்படி வந்து நீங்கள் சொல்லும்போது என் தாத்தா யார் தெரியுமா, என் அப்பா யார் தெரியுமான்னு சொல்லி, அப்போ இது என் தாத்தானாலையும் என் அப்பானாலையும் தான் இந்த பதவி எனக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னா இதை விட பெரிய சனாதனம் என்ன இருக்குது?
ம்.
அப்போ நீங்கள் எந்த இடத்துல சனாதனத்தை எதிர்க்கிறீங்க? அப்படியே சனாதனத்தை எதிர்க்கணும்னா இதையெல்லாம் முதல்ல எதிர்த்திருக்கணும்.
ம்.
பட் இதுலையும் என்ன சொல்லுவாங்க, மக்கள் ஓட்டு போட்டாங்க, மக்கள் எம்எல்ஏக்கு ஓட்டு போட்டாங்க, நிற்க வச்சனால ஓட்டு போட்டாங்க. அந்த இடத்துல அவர் நின்ன தொகுதியில் வேற ஒருத்தர் திமுக இல்லைன்னா ஜெயிக்க முடியாதா?
ம்.
எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி 19ல் கட்சியில் வந்த ஆளுக்கு உடனே 21ல் சீட்டு கொடுத்துருக்கீங்க?
ம்.
ரெண்டே வருஷத்துல. அதே மாதிரி ஜெயிச்ச ரெண்டே வருஷத்துல யாரை வந்து நீங்க மந்திரியாக்கி இருக்கிறீங்க?
ம்.
மந்திரியாக்குன ஒரே வருஷத்துல யாரை நீங்க துணை முதல் மந்திரி ஆக்கியிருக்கீங்க? அப்ப இதெல்லாம் பிறப்பின் அடிப்படையில் வந்ததுதானே. அப்ப இதை விட என்ன சனாதனம் இருக்க போகுது?
ம்.
அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னைக்கு ஆட்சியும் அதிகாரமும் இருக்கிறனால அவருக்கு ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டப்படலாம்.
ம்.
ஆனா விஜய்ங்கிறது வந்து இன்னைக்கு எந்த விதமான பக்கபலமும் பின்புலமும் இல்லாம தனி மனிதனா அவர் வந்து தன்னுடைய படத்துல வந்து ஆரம்ப காலத்துலலாம் விஜய் வந்து ஒரு பெரிய ஆக்டர் கிடையாது.
ம்.
என்ன நடிகர் அப்படிப்பா ஒன்றும் இல்லை என்னத்தா அப்படி இப்படின்னு சொல்லி தன்னை தானே செதுக்கி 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 இன்னைக்கு வந்து தமிழக திரையுலகில் ஒரு பெரிய உச்ச நட்சத்திரமாக வளர்ந்து ஒரு கட்சியும் வந்து ஆரம்பித்து இன்னைக்கு அவருக்கு லட்சக்கணக்கான தொண்டர்களை வந்து திரட்டி இருக்கும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் விஜய் அவர்களையும் ஒரே சமதள தட்டில் வச்சு பார்க்கறதே சரியில்லாத பார்வைன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே. திமுக வந்து உதயநிதியை விஜய்க்கு எதிராக முன்னிறுத்த வராங்களா?
அப்படி நிறுத்தினாங்கன்னா அது திமுகவுக்கு தான் ஆபத்து. என்ன காரணம்னா இன்னைக்கு வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்னைக்கு திமுக கட்சியை தாங்குற அளவுக்கு அவர் வந்து அனுபவம் இல்லாத ஆள், அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவர்.
ஓகே. விஜய் அடிச்சு பழகிக்கங்கன்னு சொல்லிட்டு விடுறாங்களோ?
இல்லை அதுதான் சொல்கிறேன். இப்போ இன்னைக்கு உதாரணத்துக்கு ஸ்டாலின் ஐயா இன்னைக்கு இருக்காருன்னா கலைஞர் அவர்கள் ஸ்டாலின் ஐயாவை எத்தனை நாள் பட்டதிட்டினார்?
ம்.
எவ்வளவோ கலைஞர் அவர்களுக்கு வந்து அழுத்தம் பயங்கரமாக இருந்துச்சு.
ம்.
அவர்கிட்ட ஸ்டாலின் ஐயா கிட்ட இருந்தும் அழுத்தம் இருந்துச்சு, குடும்பத்தார்கிட்ட இருந்தும் அழுத்தம் இருந்துச்சு. பையனை வந்து துணை முதலமைச்சர் ஆகணும், முதல்வர் ஆக்கணும்னு எப்போ ஆக்குனார் கலைஞர்?
ம். அவருடைய கடைசி காலகட்டத்துல.
செதுக்கி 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 அவரை படிப்படியாக எல்லாத்தையும் அந்த மாதிரி நீங்கள் அனுபவம் மிக்க ஆளாக மாத்துனனால தான் இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் 19, 21, 24 அவங்க வாக்கு வங்கி குறைஞ்சா கூட இந்த கூட்டணியை இழுத்து பிடிச்சி 3 தடவை கண்டினியூஸ் வெற்றி வாங்கியிருக்காரு.
ம்.
எதனால? கலைஞர் அவர்கள் அவருக்கு கொடுத்த பயிற்சியினால, அனுபவத்தினால, பயிற்சியினால அவரை கற்றுக்க வச்சார்.
அனுபவம் கூட வச்சுக்கோங்க. ம்.
இன்னைக்கு நீங்கள் அந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தயார் பண்ணியிருக்கீங்களா? ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருக்கிறாரு.
ஓகே.
ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருக்கிறவர் இந்த வினோத் பாபுன்னு ஒரு ஆள் போய் ஏமாற்றிட்டு வந்தான் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா. கப் எடுத்துட்டு.
வீல் சேர் கிரிக்கெட் விளாட்றோன்னு சொல்லிட்டு வேர்ல்டு லெவலில் நான் கப் அடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அவரை கூப்பிட்டு கப்பை கொடுத்து அவர் ஏமாந்தது மட்டும் இல்லாமல் அவர் அவங்க ஃபாதர் சிஎம்மாக இருக்கிறவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அந்த அவர்கிட்ட நிற்க வச்சு போட்ட எவ்வளோ அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு போச்சு இல்லையா தமிழக அரசு?
ம்.
இது சாதாரண குறைபாடா?
ம்.
இது யாராவது ஒரு ஆள் மந்திரியா இருந்தால் ஒரு மந்திரியா இருக்கிறவர் இதெல்லாம் செய்ய முடியுமா? ஒரு ஒரு அனுபவப்பட்டு வந்தவர் செய்ய முடியுமா? இன்னைக்கு வந்து ஒரு மந்திரியை போய் சாதாரணமாக ஒரு ஆள் பாத்திர முடியுமா?
ம்.
அப்போ ஒண்ணுமில்லாத ஒரு 420 வந்து துணை முதலமைச்சர் கூடயும் முதலமைச்சர் கூடயும் வந்து அது ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர். அப்போ நான் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் இருக்கிறேன்னு ஒரு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியை ஏமாற்றி துணை முதல்வர்கிட்ட நின்று முதலமைச்சர்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கிறாருன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய கெப்பாசிட்டி எப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி நபர்கிட்ட தலை மேலே வந்து நீங்கள் இன்னும் அவர்னால கற்றுக்க முடியாதா? கண்டிப்பாக கற்றுக்க முடியும்.
ஓகே.
நான் அவர் வந்து குறைச்சி மதிப்பிடலை.
ம்.
அதுக்குண்டான காலம், நேரம், அவகாசம், பயிற்சி, முயற்சி எல்லாத்துக்கும் அவருக்கு நீங்கள் கால சந்தர்ப்பம் கொடுக்கணும் இல்லையா?
ம்.
ஒன்றுமே இல்லாமல் குருவித்தலை தலை மேலே பணங்காய வைக்கிற மாதிரி நீங்கள் இன்னைக்கு திமுகவை கொண்டு போய் ஸ்டாலின் ஐயா அடுத்ததுக்கு வந்து உதயநிதி தான் அப்படின்னு நீங்க வச்சீங்கன்னா இதுதான் வந்து திமுகவுடைய சரிவுக்கு ஒரு பெரிய ஆரம்ப புள்ளி.
ஓகே.
அப்ப இன்னைக்கு ஸ்டாலின் ஐயாவை அடுத்தது நீங்க உதயநிதினு நீங்க முதல்வர்னு நீங்க முன்னிலைப்படுத்துனீங்கனாவே திமுக அதல பாதாளத்துக்கு போறது, அதை விட வேற ஒரு முயற்சி எதுவுமே தேவையில்லை.
Okay.
எதிர்கட்சிகளுக்கு அது ஒரு பெரிய பலமா மாறிடும் உதயநிதியை முன்னிலைப்படுத்தினாங்களா.
ஓகே சார், இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு, எங்களுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் போட்டி, மற்றவர்கள் யாரும் முதல்வராக ஆசைப்படலாமே ஒழிய அவர்களால் முதல்வராக முடியாது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. விஜயையும் seemanஐயும் குறைத்து மதிப்பிடுகிறாரா இபிஎஸ்?
இல்லை, இபிஎஸ் அவர்கள் சொல்றது வந்து ஏன்னா இப்போ அவங்க முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னாருன்னா இவர் எப்படி முதல்வர் ஆக முடியும்?
ஓகே.
அப்போ எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்கும்.
ம்.
ஆசையும் கனவும் யாருக்கும் தனிப்பட்ட சொத்து கிடையாது.
ம்.
இன்னைக்கு நாளைக்கு நீங்களும் நானும் கட்சி ஆரம்பிச்சா கூட நம்மளுடைய கனவு என்னவா இருக்கும்? முதல்வர் ஆகணும் தான்.
முதல்வராக.
ஆனால் அதற்குண்டான செயல் திட்டங்கள் இருக்கா?
ம்.
அதற்குண்டான முன்னெடுப்புகள் இருக்கா? அதற்குண்டான பலம் இருக்கா? பலத்தை பெருக்கிக்கிறோமாங்கிறத பார்க்கணும் இல்லையா?
ஓகே.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில seeman அவர்களோ இல்லை விஜய் அவர்களோ தனிச்சு நின்று போட்டி போட்டு இந்த 2026 முதல்வராக ஆக முடியுமானா இன்னைக்கு தேதியில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வாய்ப்பு இல்லைங்கிறது எனக்கும் அந்த கருத்துல உடன்பாடு உண்டு.
ம். ம். ம்.
அதுக்காக கனவு காணாமல் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஓகே.
ஆனால் seeman அவர்களும் விஜய் அவர்களும் எடுக்கக்கூடிய வாக்கின் அடிப்படையில தான் ஆளுங்கட்சியா திமுக உட்கார போகுதா, அண்ணா திமுக உட்கார போகுதா, இல்லை எதிர்கட்சியா திமுக உட்கார போகுதா, அண்ணா திமுக உட்கார போகுதான்னு இதை யார் ஆளுங்கட்சி யார் எதிர்கட்சிங்கிற முடிவு பண்ண வேண்டிய வாக்கு seeman வாங்குற வாக்கும் விஜய் அவர்கள் வாங்குற வாக்கும் தான்.
டிசைடிங் ஃபேக்டராக இருப்பாங்க.
டிசைடிங் ஃபேக்டர் இந்த ரெண்டு பேர் தான்.
ம்.
அதனால இந்த ரெண்டு பேர்த்த வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது.
ஓகே.
அப்போ அண்டர் எஸ்டிமேட் பண்ணுனா எப்பயுமே வந்து யாரை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணீங்கனாலும் அதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறவங்களுக்கு தான் ஆபத்து.
ம்.
அண்டர் எஸ்டிமேட்னாவே என்ன? உங்களுடைய தரத்தையும் உண்மையை நிலைமையும் மீறி உங்களை நான் குறைச்சி மதிப்பிடுறேன். அப்போ குறைச்சி மதிப்பிடும்போது நான் ஒரு ஆட்டக்காரனாக இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு கிரிக்கெட் பவுலர்னே வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஒரு பேட்ஸ்மேன்.
ம். ம்.
உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுனா என்னால் உங்களை ஈஸியாக விளையாட முடியுமா? இல்லை உங்களுக்கு உண்டான மதிப்பு இல்லை, நல்ல பவுலராக தான் இருப்பார், கரெக்டாக அவர் பாரை வந்து நம்ம கணிச்சு விளையாடணும்னு சொல்லி நான் என்னுடைய மன இதோடு இருந்தேன்னா ஈஸியாக உங்களை விளையாட முடியுமா?
ம்.
அப்போ யார் எந்த இடத்துலையும் ஒருத்தரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணால் அது அவங்களுக்கு ஆபத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து எடப்பாடியார் அவர்கள் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாருன்னு நான் பார்க்கல, அப்படி பண்ணுவாருன்னு நான் நினைக்கல.
ஓகே.
ஏன்னா எந்த ஒரு சீசன்டு பொலிட்டீஷியனும் அதை பண்ண மாட்டாங்க.
ம்.
பட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் தான் போட்டி, வேறு யாரும் ரெண்டாவது இடத்துக்கு இல்லை, மூணாவது ஃபஸ்ட்டு ரெண்டு இடத்துல நாங்கள் தான் இருக்கிறோம்.
ம்.
அப்போ என்ன ஆகுறாருன்னா நான் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறேங்கிறத அவர் முன்னிலைப்படுத்தி அவர் அந்த இடத்துல சொல்கிறார்.
ஓகே. எல்லாருமே சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாருமே வந்து அவங்களுடைய பயணத்தெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் seeman அவர்கள் களத்தில் இல்லை, ரேஸ்லேயே இல்லைன்றதெல்லாம் பல விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த வாதத்தை என்னால் எடுத்துக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ உதாரணத்துக்கு வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் சில பேர்த்த தவிர பல பேர் வந்து அரசியல் வந்தால் தான், அதாவது தேர்தல் வந்தால் தான் மக்கள் இருக்கிறாங்கிறதே ஞாபகம் வந்து மக்கள்கிட்ட போய் சுற்றுப்பயணம் போயிட்டு கட்சியை திடப்படுத்துகிறோம், நிர்வாகிகள்கிட்ட கருத்து கேமிக்கிறோம்.
ம்.
அப்போ நிர்வாகிகளை இத்தனை நாளாக நீங்கள் கருத்தே கேட்கலையா?
ம்.
அப்போ 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல்னு வந்தால் தான் உங்களுக்கு நிர்வாகிகள்னு உங்கள் கட்சியில் இருக்காங்க, அவங்களெல்லாம் போய் நாங்கள் சந்திக்கணும், மக்கள்னு இருக்குது, தொகுதின்னு இருக்குது, அவங்ககிட்டலாம் போய் குறைகள் கேட்கணும்னு வருமா? அப்போ seeman வந்து நான் பார்க்குறது என்னென்னா தொடர்ந்து அவர் களத்திலேயே தான் இருக்கார்.
ம்.
மற்றவங்கெல்லாம் இன்றைக்கி களத்துக்குள்ளார வராங்களே விட seeman எப்பயுமே களத்தில் இருக்கக்கூடிய ஆள் தான். என்னைக்காவது seeman வந்து எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன்லையோ இல்லை வந்து ப்ரோக்ராம்லையோ மீட்டிங்லையோ ப்ரெஸ் மீட்டோ கொடுக்காம என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
அப்போ அவர் எப்படி நீங்கள் களத்திலேயே இல்லைன்னு மற்ற யாராவது சொல்கிறாங்கன்னா அதை எப்படி எடுத்துக்க முடியும்?
ம்.
தினந்தோறும் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு ஆள் seeman.
இல்ல, இந்த எலக்ட்ரோரல் பாலிடிக்ஸ் களத்துல இல்ல. அவர் வேற ஒரு களத்தில் போயிட்டு இருக்காரு.
இல்லை, அவர் வந்து மக்கள் பிரச்சனையை சார்ந்து அவர் பேசுகிறாரு.
ஓகே.
சரி, இன்றைக்கி வந்து என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கி வந்து மக்கள் பிரச்சனையை தானே தேர்தல் பிரச்சனையாக இருக்கணும்.
ம்.
இப்போ இன்றைக்கி என்ன ஆச்சு, கொள்கை வேற தேர்தல் கூட்டணி வேறங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
ம்.
எனக்கும் அதில் உடன்பாடு இல்லை. அதாவது வந்து இன்றைக்கி எதுக்காக கூட்டணியே வைக்கிறோம், எதுக்காக எனக்கு எம்எல்ஏக்கள் வேணும், எதுக்காக நான் ஜெயிக்கணும், நான் வந்தேன்னா என்னுடைய கொள்கையை பயன்படுத்தி அந்த சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நல்வழிப்படுத்தணுங்கிறதுக்காக தான்.
ம்.
ஆனால் நாங்கள் எல்லாத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில் கூட்டணியாக இருக்கக்கூடியவங்களை என்ன பண்ணுறாங்க, ஆளுங்கட்சி செய்கிறதுக்கு பூரா எதிர்த்து குரல் கொடுக்குறேன்றாங்க.
ம்.
எப்போ 4.5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் குரல், இத்தனை வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அடுத்தது திமுகவுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி கேட்டது யார்?
இதே கூட்டணி கட்சிகள் இருந்தார்கள்.
அப்போ நீங்கள் தானே இவங்க வந்து நல்லாட்சி கொடுப்பாங்க, வாக்களிங்க, நாங்கள் வந்தால் எங்கள் கூட்டணி வந்தால் நல்லா இருக்கும். அப்போ இன்றைக்கி வந்து திமுக செய்யக்கூடிய செயல்களுக்கு பூரா திமுகவுக்கு 100 பங்குக்கு அவங்க காரணம்னா அதே 100 பங்கு காரணம் கூட்டணி கட்சிகளும் தானே.
ம்.
அப்போ என்ன தார்மீக உரிமை இருக்குது ஆளுங்கட்சியில் கூட்டணியாக இருக்கிற கட்சிகள் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து போராட்டம் பண்ணுறதுக்கு? இப்போ இன்றைக்கி அதிமுக போராட்டம் பண்ணுதான் நியாயம், பாரதிய ஜனதா பண்ணுதான் நியாயம், seeman பண்ணுறாரா நியாயம், விஜய் பண்ணுறாரா நியாயம்.
ம். ஓகே.
ஏன்னா அவங்க ஆளுங்கட்சிக்குள்ளார இல்லை, வெளியே இருக்காங்க.
ம்.
அவங்க ஆளுங்கட்சிக்கு வாக்களிங்கன்னு எதுவுமே சொல்லல. ஆனால் ஆளுங்கட்சியில் கூட்டணியாக இருந்து அவங்க இப்போ கூட திருமாவளவன் என்ன சொல்றாரு, கடலூரில் உழுவுற 100 ஓட்டில் 25 ஓட்டு நம்ம ஓட்டு, அவருக்கு என்ன 25% இருக்குங்கிறார், 25 ஓட்டு சிதறாமல் போகணுங்கிறார்.
ம்.
இப்படியெல்லாம் நீங்கள் கேட்டு ஓட்டு வாங்கி கொடுத்துட்டு கடைசீட்டில் வந்து அவங்க சொல்லும்போது இல்லை அரசாங்கத்தை ஏற்று நாங்களும் தான் கேள்வி கேட்குறோம்னா இது பச்சை குழந்தை ஏற்றுக்குமா?
ம்.
இப்போ இதே நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சிக்கும் அந்த அதிமுகவை எதிர்த்து அவங்கள கேட்கறதுக்கு தார்மீக உரிமை இல்லை. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் அதிமுகவுக்கு வாக்களிங்கன்னு கேட்கறது பூரா கூட்டணி கட்சிகள் தானே.
ம்.
அப்போ எந்த ஒரு ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சிக்கும் நாங்கள் பாருங்கள் கூட்டணியில் இருந்தாலும் நாங்கள் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கங்கிறதே மக்களை அப்பட்டமாக ஏமாற்றக்கூடிய ஒரு செயல். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ஓகே. ஓகே. seeman அப்ப ட்ராக்ல இருக்காரு.
அப்போ அவர் ஆரம்பத்துலேருந்தே ட்ராக்ல தானே இருக்கார். அவர் என்னைக்கு டீட்ராக்ட் ஆனார் மறுபடியும் ட்ராக்ல வர்றதுக்கு? அவர் ஆரம்பத்துலேருந்தே களத்தில் தான் இருக்கார்.
ஓகே.
தேர்தல் கூட்டணி இப்போ இவங்க மற்ற நம்ம எல்லாருமே பேசுகிறதுனா தேர்தல்னா நீங்கள் கூட்டணி வச்சு எல்லாத்தையும் நீங்கள் எம்எல்ஏ சீட்டு பண்ணணும். எனக்கும் அதில் உடன்பாடு உண்டு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் seeman யார் கூட கூட்டணி போக முடியும்?
ம்.
விஜய் கூட போகிறதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்களுக்குள்ளார சில பிணக்குகள் இருக்குது. ஆனால் அவர் வந்து திராவிடம்னு அந்த கொள்கையை தூக்கிட்டனால சீமானுக்கு அதில் உடன்பாடு இல்லை. அப்படி இல்லாத போது நான் வந்து திராவிடத்தை எதிர்த்துட்டு நான் திராவிடத்தையும் வந்து சொல்கிறனால என்னுடைய பார்வையில் அட்லீஸ்ட் ஒரு 50% தமிழ் தேசியம்னு சொல்கிறாருல்ல.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து இன்றைக்கி இப்போ அமித்ஷாவும் எடப்பாடி அவர்களும் ஏதாவது கொள்கை கூட்டணி இருக்கா?
ம். ஓகே.
அவங்களே என்ன சொல்கிறாங்க? தேர்தல் கூட்டணி. அவங்களே என்ன சொல்கிறாங்க? நாங்கள் மினிமம் காமன் ப்ரோக்ராம் போடுவோன்றாங்க. அப்போ நீங்களும் விஜயும் கூட சேர்த்து ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராம் போடுங்க.
ம். ம்.
அதில் என்னென்ன பண்ணணுமோ தமிழ் தேசியம் சார்ந்து அதுக்கு ஒரு செயல் திட்டம் வாங்க. அதில் வந்து ஒரு சில பல எம்எல்ஏக்கள் வாங்க. நம்மளே பேசியிருக்கோம் ஏற்கனவே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 30-40 சீட்டு எடுத்தாங்கன்னா கூட இவங்களுடைய ஆதரவு இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது.
ஆமா, ஆமா. ம்.
அப்போ அதெல்லாம் அரசியல் யுக்திகள். அதையெல்லாம் வந்து seeman கை ஆளணும். நீங்கள் இப்போ பாரதிய ஜனதா கூட கூட்டணி போங்க, இல்லை வந்து அதிமுக கூட கூட்டணி போங்க, இல்லை வந்து திமுக கூட கூட்டணி போங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
ஓகே. புது பிளேயரோட போலாம்.
புது பிளேயர் கூட போகலாம். ஏன்னா அவங்களும் கையில் கரப்படையாத ஆளுங்க தான்.
ம்.
ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே கொள்கை என்ன? தமிழ் தேசியம். அவர் திராவிடத்தையும் சேர்த்துறாரு. சரி, ரெண்டு பேரும் இப்போ தமிழ் தேசியம் மட்டுமே தான் விஜய் அப்படின்னா அவர் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்கலாமே, தனியாக ஆரம்பிக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம். ஓகே.
அப்போ அவர் இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடுங்க. ஓகே, உங்கள் திராவிடம் இருந்தாலும் எங்களுக்கு திராவிடத்தில் உடன்பாடு இல்லை, தமிழ் தேசியம் தான். அப்போ நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் உடன்படக்கூடிய செயல் திட்டங்கள், அரசாங்க செயல் திட்டங்கள் என்னென்ன அதில் போட்டு ஒரு அக்ரிமெண்ட் வந்துச்சுன்னா பண்ணலாம். பட் அது அவங்களுக்கு உடன்பாடு இல்லை, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, நம்மளால் சொல்ல தான் முடியும், யாரையும் கம்பல் பண்ண முடியாது. ஸோ அதனால் அவர் வந்து கூட்டணிங்கிறதுல இல்லையே ஒழிய அரசியலில் அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து 2010 கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவர் எலெக்ஷனில் நின்ன 2016லேருந்து இன்றைக்கி வரைக்கும் அவங்க 1%, 3%, 6, இன்றைக்கி 8 தாழ்ந்து தொடர்ந்து இன்றைக்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தொடர்ந்து தேர்தல் களத்தில் தான் இருக்காங்க. என்னைக்கு seeman வந்து களத்தை விட்டு வெளியே போனார் திரும்பி களத்தில் வர்றதுக்கு?
Okay sir. Okay. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காலை சந்திப்போம். நன்றிங்க சார்.
நன்றி ராவன்.